எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது எல்லாருக்குமே எல்லா விதத்துலையுமே நற்பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி பௌர்ணமி நன்னாளின் பொழுது நம்ம வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் மொத்தம் ஐந்து இடங்களில் வைக்க போகிறோம். அதுக்கு ஏற்றாற் போல் ஐந்து துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஐந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய இடங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருளை வழங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா குபேரர். குபேரர் உகந்த வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய குபேர காலம், அதோடு இணையக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு பேரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய சேர்க்கையாக அமையுது. அப்படி அந்த விதத்தில் நமக்கு நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைகாசி மாதத்தையே வளங்கள் அனைத்துமே பெருகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வைகாசி பௌர்ணமியானது குபேரருக்கு உகந்த வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலை ஐந்து டு எட்டு அப்படிங்கிற சமயத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து குறிப்பிட்ட ஐந்து இடங்களில் வைத்து பாருங்க. கண்டிப்பாக அதனால பணவரவானது கூடிக்கொண்டே இருக்கும். இந்த பரிகாரத்திற்காக நம்ம எடுக்கக்கூடிய நாணயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய பணப்பெட்டியிலிருந்து எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பணப்பெட்டியில் நீங்கள் வேறு எந்த பரிகாரங்களுக்காகவும் பயன்படுத்த நாணயத்தை வந்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை எடுக்கக்கூடாது. நம்ம அன்றாட புழக்கத்தில் இருக்கக்கூடிய நாணயங்களை ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு பொதுவாகவே இந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாலை ஐந்து டு எட்டு அப்படிங்கிற நேரத்தில் குபேரர் உகந்த நாணய அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நாணயத்தினுடைய ஓசையை இந்த குறித்த நேரத்தில் நம்ம எழுப்பும் பொழுது குபேரருடைய பரிபூர்ண அருளானது கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அதனால தான் இந்த குறித்த நேரத்தில் நம்ம தேர்வு செய்து இந்த நாணய பரிகாரத்தை மேற்கொள்கிறோம். ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களையும் முதல்ல எடுத்துக்கோங்க. எடுத்து அது கூட ஐந்து துண்டு பச்சை கற்பூரத்தையும் எடுத்துக்கோங்க. ஐந்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் கைகளில் வைத்தபடி இந்த குறிப்பிட்ட பரிகாரம் செய்வதற்கு முன்னாடி குபேரர் உகந்த காயத்ரி மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். குறைந்தது மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபடலாம். லக்ஷ்மி குபேர பூஜை மேற்கொள்ளக்கூடியவங்க லக்ஷ்மி குபேர பூஜையில் இந்த நாணயங்களை வைத்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். இல்லை நீங்கள் குபேர பூஜை மேற்கொள்ளலை, தொடர்ந்து நீங்கள் மாலை நேரத்தில் திருவிளக்கு பூஜையோ சத்யநாராயண பூஜையோ எது நீங்கள் மேற்கொண்டாலும் சரி, அப்படி எந்த வழிபாடுகளையும் வைத்து வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படி செய்தாலுமே நம்ம இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி குபேரரை வணங்கி அவருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி பரிகாரம் மேற்கொள்வது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். ஐந்து நாணயங்களையும் ஐந்து துண்டு பச்சை கற்பூரத்தையும் கைகளில் வைத்து குபேரருக்குண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தபடியாக நீங்கள் வைக்க வேண்டிய முதல் முக்கியமான இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம வீட்டினுடைய நிலைவாசல் பகுதி. நிலைவாசலில் ஒரு மஞ்சள் நிற வஸ்திரத்தில், ஏன்னா இது வியாழக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி இல்லைங்களா, வியாழக்கிழமை நாள் அப்படின்னு சொன்னாலே அது நம்ம மஞ்சளுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய நாள் அப்படிங்கிறதால மஞ்சள் நிற வஸ்திரத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் முடிச்சாக தயாரித்து அதை நீங்கள் வீட்டினுடைய வாசல் பகுதியில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நம்ம உள்ள நுழையும் பொழுது நம்மளுடைய வலது கை பக்கத்தில் இருக்கணும். அதுக்கேற்றாற் போல் பார்த்து நீங்கள் முடிவெடுத்து கட்டிடணும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குழப்பம் வரும், வலது பக்கமா இடது பக்கமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வீட்டினுடைய நிலைவாசலுக்குள்ள நுழையும் பொழுது உங்களுடைய வலது கை பக்கத்தில் இருக்கணும். அதனால தான் தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன். இது முதல் முக்கியமான இடம். அடுத்தது இரண்டாவது இடம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் மணி பர்ஸ் வைக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லைங்களா? பொதுவாக நம்ம வெளியிடங்களுக்கு புறப்பட்டு போகும் பொழுது டக்குன்னு நம்ம எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு போவோம். இல்லை ஹேண்ட்பேக் நம்ம பர்ஸு வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாமே வைப்பதற்குண்டான ஒரு இடம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த இடத்துல ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் ஒரு வெள்ளை காகிதத்தில் மடித்து வைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க. நீங்கள் தனியாக அப்படியே போட்டு வைப்பது அப்படிங்கிறத செய்யாமல் இந்த மாதிரி பேப்பரில் மடித்து வச்சுட்டு அதுக்கு மேலேயே நம்ம தினசரி ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஸோ இல்லை பெண்கள் வைக்கக்கூடிய பணமோ எதுவாக இருந்தாலுமே அந்த இடத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் பச்சை கற்பூரத்தை வைப்பதன் பலனாக கட்டாயமாக நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே கட்டுக்குள்ளே வரும். பணம் பல மடங்கு சேர்வதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இது இரண்டாவது இடம். மூன்றாவது இடம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய கிண்ணம் இருக்கு இல்லைங்களா? பொதுவாகவே அந்த சில்லறை நாணயத்துக்கு மேலே பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வைக்கும் பொழுது பணம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் செய்யாதவங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் சில்லறை நாணயங்கள் எல்லாத்தையுமே போட்டு வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதும் அதில் ஒரு ஏலக்காய், கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கிட்டே வாங்க. கட்டாயமாக ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். அப்படி அந்த விதத்தில் நமக்கு வளங்களை வாரி வழங்கக்கூடிய வைகாசி பௌர்ணமி அதுவும் வியாழக்கிழமையோடு இணைது அப்படிங்கிறதால வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சில்லறை நாணய கிண்ணத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைத்து பாருங்க. கண்டிப்பாக அதிர்ஷ்ட மழையானது பொழியும். இது மூன்றாவது இடம். அடுத்ததாக நான்காவது பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் தங்க நகைகள் வைக்கக்கூடிய பெட்டகம் இருக்கும் இல்லைங்களா? நிறைய பேர் இந்த சிவப்பு நிற பெட்டியில் வைத்திருப்போம், ஒரு சிலர் ஜுவல் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி வைத்திருப்போம், இல்லை ஒரு சிலர் லாக்கருக்குள்ளே வைத்திருப்போம். எப்படி இருந்தாலுமே சரி, நாளைய தினம் நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் இந்த தங்கம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கும் பொழுது கட்டாயமாக தங்கம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். தங்கம் அதிகப்படியாய் சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ஒரு சிலருக்கு அடகுல நகைகள் இருக்குது, தங்க நகை வைக்கக்கூடிய இடத்துல ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் ஒரு பெட்டகத்தில் ஒரு சிவப்பு நிற பெட்டகத்துக்குள்ள ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைங்க. அது கூடவே அடகு ரசீதுகள் எல்லாத்தையுமே சேர்த்து வைத்து பாருங்க. கட்டாயமாக அந்த அடகுல வைத்த நகைகள் அனைத்தையுமே மீட்டெடுப்பதற்குண்டான நல்ல ஒரு தன சேர்க்கையானது ஏற்படும். இது நான்காவது இடம். அடுத்ததாக ஐந்தாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா வீட்டில் மணி பிளான்ட் செடி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் பாட்டிலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இல்லை மண் தொட்டிகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அந்த மணி பிளான்ட் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். மண்ணில் வைத்திருக்கக்கூடியவங்க மண்ணுக்குள்ளே புதைப்பது அப்படிங்கிறத செய்திருங்க.
இல்லை நீங்கள் பாட்டில்ஸில் தண்ணி ஊற்றி வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாட்டில் தண்ணியில் அந்த ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நாணயத்தையும் சேர்த்துட்டு ஒவ்வொரு தடவையுமே நீரை மாற்றும் பொழுது மறுபடியும் அந்த நாணயத்தையும் சேர்த்துட்டு புதுசாக ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துருங்க. மணி பிளான்ட் செடி பொதுவாகவே ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் வைக்கும் பொழுது பணவரவானது பெருகும் அப்படிங்கிறத நான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த நிறைய பதிவுகளை சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க இல்லை மணி பிளான்ட் செடி வைக்கணுங்கிற ஆசை இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அதற்குண்டான பதிவு எல்லாமே பாருங்கள். நம்ம சேனல்லே எல்லா வீடியோஸும் இதற்கு இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் மணி பிளான்ட் செடி வைத்து வளர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி இந்த குறித்த குபேர பௌர்ணமி நாளின் பொழுது இந்த செடியில் இந்த மாதிரி நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பணம் பெருமளவு சேர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். ரொம்பவுமே சிறப்பான பரிகாரங்கள் எளிமையான முறையில் எப்படி நம்ம வீடுகளில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான தகவல் கட்டாயமாக உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நாளை தினம் அப்படிங்கிறது நமக்கு எப்பயாவது ஒரு முறை வரக்கூடிய சேர்க்கை. இந்த குபேர பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒன்றாக இருந்தாலுமே வளங்களை வாரி தரக்கூடிய வைகாசி பௌர்ணமி அப்படிங்கிறது இந்த குபேர நாளோடு இணையக்கூடிய சேர்க்கை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சேர்க்கையாக கருதப்படுது. அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால நம்பிக்கையோடு செய்து பாருங்க. கை மேலே பலன் காத்துட்ருக்கு. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இந்த பதிவை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடியவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.